வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360க்கு புதிதாக வரக்கூடிய சென்னை யாத்ரா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸை வருக வருக என்று வரவேற்கிறோம். கிட்டத்தட்ட 2008ஆம் ஆண்டு முதல் இந்த சென்னை யாத்ராஸ் இந்தியா முழுக்க மட்டுமல்லாது உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் பல்வேறு வகையான சுற்றுலாக்களை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார்கள். ஸோ அவர்களுடைய 2026ஆம் ஆண்டுடைய நேபாள் முக்திநாத்
இவற்றை உள்ளடக்கி 5 திவ்ய தேசங்களை கவர் செய்யக்கூடிய
யாத்திரை பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஆமாம் நண்பர்களே, சென்னையைச் சேர்ந்த பிரபலான சென்னை யாத்ரா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தினுடைய 2026ஆம் ஆண்டுடைய முக்திநாத் யாத்திரை, அதாவது நேபாளில் உள்ள Katmandu, போக்ரா, முக்திநாத் இது போக இந்தியாவிலும் சில இடங்களை கவர் பண்ணுற மாதிரி இந்த சுற்றுலா. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 28/3/2026 சனிக்கிழமை, நிறைவடையும் நாள் 11/4/2026. கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் கொண்ட சுற்றுலா இது.
சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும்.
இந்த சுற்றுலாவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்ரா,
மதுராவில் உள்ள கிருஷ்ண ஜென்ம பூமி மற்றும் கோகுலம்,
நைமிசாரண்யம், அயோத்தி ராமர் கோவில், அப்புறம் நேபாளத்தில் உள்ள முக்திநாத், அங்கே உள்ள கலேஸ்வர், பாவகுண்டம், புண்ணியகுண்டம், 108 கோமுக தீர்த்தங்களில் நீராடக்கூடிய வாய்ப்பு, போக்ராவில் உள்ள பிந்து பாஷினி, குப்தேஸ்வரர், வராகி அம்மன், Katmandu வில் உள்ள மகாமனா கோவில், பசுபதிநாத், ஜலநாராயணன், தர்பார் ஸ்கொயர். திரும்பி வரும்போது லும்பினி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கோரக்பூரில் உள்ள கோரக்நாதர், நிறைவாக காசியிலும் ஒரு நாள் இருந்து சுற்றி பார்த்துவிட்டு திரும்ப வர இருக்கிறோம். இந்த 15 நாள் கொண்ட சுற்றுலாவுக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 41,900 ரூபாய். நைமிசாரண்யம் என்பது 108 திவ்ய தேசங்கள் ஒன்று அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. இந்த கட்டணத்தில் போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட் கட்டணம் இதில் அடங்கிரும். சுற்றி பார்ப்பதற்கு ஏசி டீலக்ஸ் பேருந்து, தங்குமிடங்களில் 2 நபர்களுக்கான
3 ஸ்டார் லெவலில் ஏசி செய்யப்பட்ட
தனியான தங்கும் அறைகள். போகும்போது மட்டும் ரயில் பயணத்தில் உணவு கிடையாது. மற்ற இடங்களில் போகிறோம் தென்னிந்திய சைவ உணவு சமைத்து தரப்படும். உங்கள் கூடவே சென்னையிலிருந்து தமிழ் கைடு உடன் வருவார். இந்த சுற்றுலாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் நார்த்துடைய ஒரு ஆல்ரவுண்டு சுற்றுலா அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஆக்ரா, நைமிசாரண்யம் பொதுவாக இந்த இடத்துக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த நைமிசாரண்யம் இதில் அடங்கிடுது. அது மட்டும் இல்லை, அயோத்தி, காசி, Ghorakphur அதோட நேபாளில் உள்ள போக்ரா, முக்திநாத், அப்புறம் Katmandu. ஸோ இவை எல்லா இடங்களும் ஒரே சுற்றுலாவில் கவர் ஆகிறதுனால தான் இவ்வளவு நீண்ட நாட்கள் பயணமும் ஆகுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆக்ராவில் இறங்குனதுக்கு பிறகு எல்லா இடங்களுக்கும் வந்து 2+2 சீட் உள்ள அந்த புஷ்பேக் வசதி உள்ள அந்த சீட்டு பஸ்லாம் போக போகிறீங்க. ஸோ உங்களுக்கு அந்த இறங்கிய இடத்துல இருந்து 3 வேளை தென்னிந்திய சைவ உணவு வந்துடும். தங்குறது
3 ஸ்டார் லெவலில் ஏசி செய்யப்பட்ட
2 2 நபர்களுக்கான தனி அறைகள் வந்துடும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் நார்த்துடைய ஒரு ஆல்ரவுண்டு சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். நேபாள், முக்திநாத், ஆக்ரா, நைமிசாரண்யம், அயோத்தி ராமர் கோவில், காசி இவ்வளோத்தையும் சுற்றி பார்ப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.